ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. டைம் இப்போ 3 மணி இருக்கும். நான் ஒரு 11 மணிக்கு மேலேயே குளிச்சுட்டேன். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பப்பாளி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பாப்பாவை தூங்க வச்சேன். அதுக்கிடையில் மழை வர்ற மாதிரி இருட்டுச்சுங்க. நீங்களே பாருங்கள் கிளைமேட் எப்படி இருக்குன்னு. கடவுளே, இன்னும் நான் மதியம் சாப்பிடவே இல்லை. அங்கே பாருங்கள், கீழே காமிச்சா கூட உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. ஆனால் அந்த கவரை பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மழையெல்லாம் தூருச்சு. ட்ரெஸ் எல்லாம் நிறைய காய போட்டிருந்தேன். அதை உள்ளே எடுத்து வச்சுட்டு இங்கே பாருங்கள், என்னோடய ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி பாதி விறக இந்த மாதிரி வெட்டி கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அது வேற நிறைய கிடந்ததுன்னு பாதி உள்ளே வச்சுட்டேன். கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக செஞ்சனால வேர்த்து போய் மூஞ்சி கொஞ்சம் பார்க்க எண்ணெய் வடிகிற மாதிரி இருக்குது. ஆனால் மறுபடியும் இப்போ வெயில் அடிக்குது பார்த்தீங்களா? அவசர அவசரமாக எடுத்துகிட்டு வந்தேன். நான் இன்னும் சாப்பிடக்கூட இல்லை. இங்கே பாருங்கள், இப்போ வெயில் அடிச்சிட்ருக்கு. பாப்பாவை தூங்க வச்சதுக்கப்புறம் தேஜோட அப்பா ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து காலையில் ரீச் பண்ணிட்டாங்க. ஆனால் அங்கே போயிட்டு ரூமெல்லாம் எப்படி இருக்குது என்னன்னு பார்க்கும்போது இன்றைக்கி காலையில் சிக்கன் சமைச்சிருக்காங்க. சாப்பாடெல்லாம் அவங்க சமைச்சு சாப்பிட்றாங்க. வேலை செய்கிற இடத்துல வந்து சாப்பாடு ஃப்ரீங்களாம். ஆனால் ரூமில் விருப்பம் இருந்தால் சமைச்சு சாப்பிட்றாங்க, விருப்பம் இல்லை அப்படின்னா சில பேர் கடையில் சாப்பிட்றாங்க. இன்னமும் நான் அவ்வளோ தெளிவாக கேட்டுக்கல. அங்கே சிலிண்டர் எல்லாமே இருக்கா இல்லை எப்படி சமைக்கிறீங்க என்னன்னு எதுவுமே கேட்கல. ஆனால் போன ஃபஸ்ட் நாளே அவங்களுக்கு இருந்த ஒரு பெரிய தொல்லை மூட்டை பூச்சின்னு சொன்னாங்க. அதுக்காக டெம்பரேட் அப்படிங்கிற ஒரு மருந்து யூடியூப்பில் தான் சர்ச் பண்ணி சொன்னேன். அதுக்கப்புறம் டெட்டால், வேப்ப எண்ணெய் இதெல்லாம் அந்த பூச்சிக்கு பிடிக்காதான். இதெல்லாம் நம்ம ரூம் துடைக்கும் போது லைசால் இல்லாட்டி ஏதாவது வாஷிங் பவுடர் அந்த மாதிரியில் கலந்து ரூமெல்லாம் சுத்தம் பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும்னு நான் யூடியூப்பில் பார்த்தேன். அதான் உங்களுக்கு சொன்னனால இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு வாங்க போயிருக்கேன்னு சொன்னாங்க. இப்போ பெங்களூரில் அங்கே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ரொம்ப இல்லைங்களா, ஆனால் மழை பெஞ்சிட்ருக்குன்னு சொன்னாங்க. ஓகே, இன்றைக்கி Sunday காலையில் டே விலாக் எப்படி போச்சு, நான் என்னென்ன சமைச்சேன்னு பார்த்து முடிங்க. அதுக்கப்புறம் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். டைம் இப்போ கரெக்டாக 6:06 ஆகுது. நான் இன்றைக்கி 5:30க்கு தான் எழுந்திரிச்சேன். ஏன்னா தேஜுவுக்கு 7 மணிக்கு இல்லாட்டி 7:15க்கெல்லாம் கரெக்டாக அங்கன்வாடிக்கு ரெடி ஆகணுமா. நான் ஒலையை வச்சு முடிச்சுட்டு பால் எங்களுக்கு காய வச்சேன் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். வெளியே வாசல் எல்லாமே கூட்டியாச்சு. இங்கே சமைக்கிற இடத்துலையுமே கூட்டிட்டு அடுப்பு மட்டும் மொழுகிருக்கேன். அங்கே பாருங்கள், சாப்பாடு செய்கிற பாத்திரம் இதுக்கப்புறம் தான் கழுவணும். ஓகே, இதை கழுவிட்டு நான் ஒலை வச்சு முடிச்சுட்டு பால் காய வச்சு குடிக்கும்போது பார்ப்போம். மேடம் காலையிலே ஊர் சுற்ற போயிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் அவளை கூப்பிடணும். இங்கே பக்கத்து வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது, அவங்க கூட விளையாட போயிருக்கா. 6 மணிக்கு சூப்பராக இருக்குது. 7 மணிலேருந்து வெயில் கொளுத்தும்.
இப்போ வந்து அரிசி போட்டு முடிச்சிட்டேன். மேடம் அங்கே ப்ரஷ் பண்ணிக்கிட்டே விளையாண்டுட்டு இருக்காங்க. குட் மார்னிங் சொல்லு. சரி, ப்ரஷ் பண்ண, அதை கடிக்காத. நானும் ப்ரஷ் பண்ணிவிட்டு பால் காய வைக்கணும். டைம் இப்போ கரெக்டாக 6:45 ஆகுது. என் ஹஸ்பண்ட் இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணாங்க. அவங்க ரூம் போய் ரீச் ஆகிட்டாங்களாம். அவங்க ரூம் போகும்போது டைம் 5 மணின்னு சொன்னாங்க. நான் இப்போ தான் வந்தேன். தேஜு கேட்டா எங்கே அப்பா இருக்குன்னு. நான் ஊர் சுற்ற வந்திருக்கேன்னு சொல்லி சொன்ன உடனே அவள் சொல்கிறா, வேலைக்கு போயிருந்தீங்க தானே, அப்புறம் ஊர் சுற்ற போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறா. ரூம் ரீச் ஆகிட்டாங்க. நான் இதுக்கப்புறம் தான் பால் காய வைக்கணும். தேஜுவுக்கு அங்கன்வாடி அப்படின்னா இந்நேரம்லாம் பால் குடிச்சிருப்போம். இன்னைக்கு Sunday, அதை சுத்தமாக மறந்துட்டேன். நான் எப்போதுமே நைட்டில் தூங்கும்போது தோடு போட மாட்டேன். இன்னொன்று தலை பின்ன மாட்டேன். கிளிப்பு போட்டிருந்தேன் அப்படின்னாலுமே அவுத்து வச்சுட்டு தான் தூங்குவேன். இப்போ வந்து பால் காய வச்சுருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி. இப்போ வந்து மிளகுத்தூள் சேர்க்குறேன். ஒருவேளை மிளகுத்தூள் இல்லை அப்படின்னா ஒரு 8 இல்லாட்டி 9 மிளகு நான் இடிச்சுப்பேன். கொஞ்சம் அதிகமாக இருந்தாலுமே பாப்பா குடிக்க மாட்டா. இந்த மாதிரி மஞ்சத்தூள் அதுக்கப்புறம் மிளகுத்தூள் போட்டு பால் குடிக்கிறது வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு நாள் நல்ல மஞ்சள் கலரில் இருந்ததுங்களா. பாப்பாவை பார்த்த உடனே இது என்னம்மான்னு கேட்டா. இந்த மாதிரி போட்டிருக்கேம்மா, உனக்கு சளி பிடிக்காது அப்படின்னு சொன்னேன். குடிக்கவே மாட்டான்னு இருந்தேங்க. பாப்பாவுக்கு மட்டும் இந்த பாலில் பனங்கற்கண்டு கலப்பேன். எனக்கு வந்து நாட்டு சர்க்கரை. சரி, இப்போ அது நல்லா கொதிக்கட்டும். இன்றைக்கி காலைல குழம்பு வந்து பட்டாணி நேற்று நைட்டு ஊற வச்சுருந்தேன். பட்டாணி உருளைக்கிழங்கு சேர்த்து தான் குழம்பு வைக்கணும். இது இல்லாமல் கருப்பு திராட்சை இருக்குல்லங்க, அதுவுமே ஊற வச்சது அப்படியே இருக்குது. பால் குடிச்சிட்டு ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் தான் இப்போ இது சாப்பிட்றேன். ஏன்னா காலையில் அந்த பால் மிளகுத்தூள் இருக்கிறனால சளி பிடிக்காது அப்படிங்கிறதுக்காக தான். நெக்ஸ்ட்டு வந்து வெந்தயம். இங்கே இருக்கிற இதே வெயிலுக்கு டெய்லி குளித்தாலுமே சில நேரம் வயிறெல்லாம் செம்ம ஹீட் ஆயிடுதுங்க. என்னால் முடியல டெய்லியும். அதனால் ஒரு 2-3 நாளைக்கு ஒரு டைம் குடிக்கலான்னு வெந்தயம் ஊற வச்சுருந்தேன். பால் கொதிஞ்சிட்ருக்கும் போதே நான் குடிச்சிடலான்னு குடிச்சிட்டேன். தேஜுவுக்கு கொஞ்சமாக வெந்தயம், நான் வந்து வெந்தய தண்ணி குடிக்கிறதோட வெந்தயத்தையுமே முழுங்கிருவேன். கொஞ்சமாக அவளுக்கு கொடுக்கலாமேன்னு ட்ரை பண்ணுறேன். அழுகுறா, துப்புறா. ஆனால் நான் குடிக்கவே மாட்டேன்னு சொல்கிறா.
இதை மட்டும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பாப்பாவுக்கு கொடுக்க ட்ரை பண்ணேன், அவள் குடிக்கல. இப்போ வந்து பால் நல்லா கொதிஞ்சிருச்சு. மிளகுத்தூள் சேர்க்குறனால வடிகட்ட மாட்டோம். ஏன்னா பாலாடையுமே சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்கள்ல, அதனால் வடிகட்ட மாட்டேன். அப்படியே தான் ஊற்றி மிக்ஸ் பண்ணுவோம். பாப்பாவுக்கு வந்து பனங்கற்கண்டு, எனக்கு வந்து நாட்டு சர்க்கரை. நாங்கள் ஒரு மாதம் இருக்குங்க சீனி சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு. மற்றபடி வேறு எந்த கீரி அப்புறம் எதுவுமே சமைக்கிறதும் இல்லை. அவளுக்கு சளி பிடிச்சதுன்னா மட்டும் பனங்கற்கண்டு, மற்ற நேரத்தில் நாட்டு சர்க்கரை தான் சாப்பிட்றோம் ரெண்டு பேருமே. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது, அது வந்து தேஜுவுக்கு தான். ஓகே, பாப்பாவுக்கு பால் ஆற வச்சு கொடுத்ததுக்கப்புறம் தான் நான் குடிக்கணும். மறுபடியும் நான் எனக்கு கொஞ்சம் சூடேற்றி தான் குடிப்பேன். அவளுக்கு முதல்ல பால் ஆற வச்சு குடித்ததுக்கப்புறம் நானும் பால் குடிக்கிறேன். டைம் இப்போ ஒரு 8 மணி இருக்கும். சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. குழம்புக்கு வந்து பட்டாணி ஊற வச்சுருந்தேன் இல்லைங்க, தண்ணி காய வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறம் பட்டாணி சேர்த்துட்டு, பட்டாணி குழம்பு வைக்கும்போது எப்போதுமே உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக தான் கட் பண்ணியிருப்போம். உருளைக்கிழங்கையும் சேர்த்து உப்பு சேர்த்தாச்சு. சரி, இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ வந்து குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் நான் பட்டாணி குழம்பு வச்சு தண்ணியாக இருக்கும்போது சொல்லியிருந்தீங்க, குக்கரில் வேக வச்சா இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கும், அப்படி இல்லை அப்படின்னா பட்டாணியை வந்து வேக வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் அரைச்சி சேர்த்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தீங்க. உண்மையாகவே குழம்பு சூப்பராக திக்காக இருந்ததுங்க. நான் இன்னும் சாப்பிட்டதில்ல, உப்பு மட்டும் தான் பார்த்துருக்கேன். ஆனால் உண்மையாகவே குழம்பு திக்காக இருந்தது. தக்காளி ரெடி ஆனதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்ததை கொஞ்சம் நேரம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வேக வச்சுருந்ததை சேர்த்துருந்தேன். குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, கடுகு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ஏன்னா புளிச்சக்கீரையை தான் லைட்டாக எண்ணெயில் வதக்க போகிறோம். இது வந்து சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். இது கூட உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி மட்டும் சேர்ப்போம். சேர்த்து முடித்து வெந்ததுக்கப்புறம் புளிச்சக்கீரை நம்ம ஊர்லலாம் கடைஞ்சிருப்பாங்கல்லங்க, அதே மாதிரி இருக்கும். எனக்கு இது ஏன் இப்படி சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, இங்கே வந்துமே புளிச்சக்கீரை ரொம்ப பிடிக்கும் தான். இங்கே வந்து புளிச்சக்கீரையோட தக்காளி சேர்த்து குழம்பு செய்வாங்க, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வெண்டைக்காய் சேர்த்து குழம்பு செய்வாங்க. ஆனால் எனக்கு இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி சாப்பிட்றது வந்து புளிக்கிறனால புளி சாதம் ரேஞ்சுக்கு இருக்கும். அது சுடு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் எப்போதுமே குழம்பு வைக்கிறனோ இல்லையோ இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்குவேன். ஒரு 2 நாள் கூட கெட்டு போகாமல் இருக்குங்க, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் ஊருக்கு போன வீடியோவில் எனக்கு சில பேர் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்னென்னா, தனியாக இருக்கும்போது நம்ம வந்து மற்றவங்களோட உதவி வேணான்னு சொல்கிறதுக்கு முதல்ல வண்டி ஓட்ட கற்றுக்கணும். நீங்கள் சைக்கிளோ இல்லை வண்டி ஓட்ட கற்றுக்கோங்க முதல்ல. ஏன்னா வண்டி ஓட்ட கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா சின்ன ஸ்கூட்டி கூட வாங்கிக்கிட்டு உங்களுக்கு எதாவது தேவைப்படும் போது மற்றவங்களோட ஹெல்ப்பு தேடாமல் இருக்கலாம். அது வந்து ரொம்ப நல்லதுன்னு சொன்னீங்க. உண்மைதாங்க அது. நான் நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஆசையாக இருக்குது உண்மையாகவே. ஏன்னா எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னாலும் இப்போ வீட்டில் தம்பி இருக்கான், அவன் ஒரு வேளை இல்லை அப்படின்னா நான் கஷ்டப்படணும் தான். மற்றவங்க யார்கிட்டயாவது கேட்கணும், யார் எப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. அது அந்த சுச்சுவேஷனில் தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும் இல்லைங்களா? அதனால் நான் இப்போ கூட சைக்கிள் பழகிட்டுருக்கேன். ஒரு 2-3 நாளாக பழகுறேன், ஒரு 1 ஹவர்.
எப்படின்னா எங்கள் வீட்டிலேருந்து விறகு, இன்றைக்கி கூட வீடியோவில் விறகு காமிச்சிருந்தேன் இல்லைங்க, அந்த இடத்துலேருந்து அதுக்கப்புறம் எங்கள் கேட்டுக்குள்ளே வெளியே போய் பழகுனோம் அப்படின்னா சில பேர் பார்த்து சிரிக்கிறது எனக்கு கொஞ்சம் என்னையவே நான் தாழ்த்தி பார்க்குற மாதிரி இருக்குது. அதனால் யார் பார்த்தா என்ன, எனக்கு பிடிச்ச மாதிரி கம்ஃபர்டபுளாக இந்த இடத்துக்குள்ளே பழகுறேன். சீக்கிரமாகவே ஒரு நல்ல ரிசல்ட் சொல்கிறேன். நல்லா வதங்கிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்கும். சாப்பாட்டில் பரட்டி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சமையல் வேலை முடிஞ்சது 8:45. நான் இந்த வேலையெல்லாம் முடிக்கும்போது பாத்திரம் விளக்குறது கொஞ்சம் இருக்குது. பாத்திரம்லாம் விளக்கி முடிச்சுட்டு தம்பிக்கு சாப்பாடு கொடுத்துருவேன். தம்பிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கும்போது தேஜுவுக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டு கொஞ்சம் தலையெல்லாம் வாரி விட்டேங்களா. பாப்பாவுக்கு நல்லா முடி வளர்ந்துருக்கு. ஆனால் ரப்பர் பேண்டு வீட்டில் இல்லை, அதனால் ஒரு சின்ன கிளிப் இருந்தது. அதை போட்டு விட்டுட்டு உங்ககிட்ட காமிக்கணும்னு அவ்வளோ ஒரு ஆசை. எப்போதும் தெரிகிறத விட கொஞ்சம் வேறு மாதிரி இருந்தாலா, அதனால் காமிக்கிறதுக்கு எங்கெங்கே ஓடுறான்னு பாருங்கள். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஆனால் எப்படி இருந்தான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
சிரிக்க மாட்டியா? ஏன்? கண்ணை காமி. இது எப்படி ஆச்சுமா?
சந்தீப்.
என்ன பண்ண?
அப்படிதான்.
இனிமேல் யாரு கூடயும் சண்டை போடக்கூடாது, சரியா? இப்படி நில்லு. இங்கே நில்லு, பாரு என்ன. இப்போ தான் அழகாக தெரியுது. நான் நல்லா இருக்கேனான்னு கேளு.
நான் நல்லா இருக்கேனா?
சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
சாப்பிட்டீங்க?
இப்பதே. சரி.
இடையில இந்த மாதம் பாட்டியும் வீட்டில் வந்து இருந்ததால் சில குழம்பு அவங்க சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் தனியாக சமைப்பேன். அதனால் ரொம்ப லேட் ஆயிரும். இந்த ஒரு மாதம் என்னால் பூஜை பண்ண முடியல. நெக்ஸ்ட் மந்த்லேருந்து பண்ணணும். இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது. இப்போல்லாம் காலையில் குளிக்கிறதுக்கு முன்னாடியே சாப்பிட்டுறேன். சாப்பாடு, பட்டாணி குழம்பு, புளிச்சக்கீரை. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறுபடியும் சாயங்காலம் மழை வருமா என்னன்னு தெரியல. இடையில வேறு மழை வந்துட்டு மறுபடியும் வெயில் அடித்தனால கொஞ்சம் பயங்கரமாக வேர்க்குது. உண்மையாகவே முடியல. நான் இதுக்கப்புறம் தான் மதியம் சாப்பிட்ணும். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தேஜு எழுந்திரிச்சிட்டு சாயங்காலம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஓகே, நான் இப்போ சாப்பிட போகிறேன். டைம் இப்போ ஒரு 6 மணி இருக்கும். எல்லாருக்கும் குட் ஈவினிங். இங்கே பாருங்கள், இருட்டிருச்சு. ஃபினிஷிங் விலாக் எடுக்கிறதுக்கு எனக்கு இவ்வளோ லேட் ஆகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சாயங்காலம் எப்போதும் போல் பாப்பா எழுந்திரிச்சதுக்கப்புறம் அவளுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு பாத்திரம்லாம் விளக்கிட்டு வெளியே கூட்டிட்டு தண்ணி எடுக்கிறலாம் எடுத்துட்டு ஃபினிஷிங் வீடியோ எடுத்துகிட்டு நம்ம வீடியோ எடிட் பண்ண ஆரம்பிக்கலான்னு தான் நினச்சேன். அப்பா வந்து இன்றைக்கி வேலைக்கு போயிட்டாங்க. நீங்கள் நிறைய பேர் இப்பயுமே கேட்குறீங்க உங்கள் மாமியார் எங்கே போயிருக்காங்கன்னு. மாமியார் தனியாக வேலைக்கு போயிருக்காங்க. இன்றைக்கி மாமனார் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள வந்து வீட்டில் இருக்க சொன்னாலுமே அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இப்போ நாங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகிறோம், எங்களுக்கு இந்த வேலை பிடிச்சிருக்குன்னு நாங்கள் செய்கிறத அவங்க சில நேரம் விரும்பாத போது நாங்கள் கேட்க மாட்டேங்கிறோன்னு அவங்க ஒரு மாதிரி பேசுவாங்க. ரொம்ப டீப்பாக வேணாம். அதனால் அவங்க அவங்களோட இண்டிபெண்ட்டில் இருக்காங்க, நாங்கள் எங்களோட இண்டிபெண்ட்டில் இருக்கோம். மாமனாருமே இல்லை, நான் தேஜு அதுக்கப்புறம் என் தம்பி மட்டும்தான் இருக்கோம். என் தம்பி இல்லாமையுமே தேஜு 5-6 மாதத்துலலாம் தனியாக வச்சு நான் மேனேஜ் பண்ணியிருக்கேன். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் உங்ககிட்ட ஒரு இன்ஃபார்ம், ஏன்னா இதுக்கப்புறம் வீடியோவில் என்னோடய மாமனாரையுமே பார்க்க முடியல அப்படின்னா நீங்கள் கேட்பீங்க. அவங்களும் வேலைக்கு போயிட்டாங்களா, போகும்போது அவங்க கூட யார் யார் வேலைக்கு போகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாங்க. சரி நானும் இப்போ கொடுப்பாங்க அப்புறம் கொடுப்பாங்கன்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தால் 1.5 மணி நேரம் இருக்குங்க. எல்லாரையும் என்னோடய மொபைலில் தான் ஃபோன் பண்ணி பேசி வர சொன்னாங்க. அவங்கக்கிட்ட மொபைல் இருக்குது, ஆனால் ரீசார்ஜ் முடிந்ததுன்னு சொன்னாங்க. அதனால் என்னோடய மொபைலில் தான் பேசிகிட்டு இருந்தாங்களா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இன்றைக்கி காலையிலேருந்து ஃபுல்லாக பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்பவே லேட் ஆகுது. நான் இதுக்கப்புறம் தான் வீடியோ எடிட் பண்ணணும். ஓகே, இங்கே பாருங்கள், பயங்கரமாக வேர்க்கிறனால நான் இன்னொரு சேலை மாற்றிருக்கேன். சாயங்காலம் இதுக்கும் கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு தான் மாற்றினேன். ஆனால் இப்போ பாருங்கள் எப்படி இருக்கேன்னு. இப்படியெல்லாம் தூங்குனா அதுவும் வீட்டுக்குள்ளே இருக்க ஹீட்டில் கொஞ்சம் கஷ்டம்தான். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.